We கேரின் Vinayagar Chaturthi special offer.
பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த பழமையான வைக்கிங் எனப்படும் பாய்மர சரக்கு கப்பலின் மாதிரி தேம்ஸ் நதியில் லண்டன் டவர் பாலத்தை கடந்து சென்றது. ஓக் மற்றும் பைன் மரங்களால் உருவாக்கப்பட்ட சாகா ஃபர்மான் என்ற கப்பல் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு புயலில் மூழ்கியது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு நார்வேயில் உள்ள வயலில் கண்டுபிடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் வெளிக்கொணரப்பட்டது. டென்மார்க் மற்றும் நார்வே நாட்டு அரசுகளின் ஆதரவுடன் இருபத்தி ஒரு மீட்டர் நீளமும் ஐந்து மீட்டர் அகலமும் கொண்டதாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கப்பலின் மாதிரி உருவாக்கப்பட்டது.
We கேரின் Vinayagar Chaturthi special offer. Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.